எந்தெந்த தொகுதியில யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல இன்னைக்கு நீலகிரி தொகுதியின் முக்கிய வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்றத இங்க நம்ம பார்க்க போறோம். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதி கடும் போட்டியை சந்திச்சது. திமுகவின் வேட்பாளர் ஆ ராசா அதிகம் வாக்குகளை பெற்று அஇஅதிமுகவின் தியாகராஜனை தோற்கடித்தார். நீலகிரி லோக்சபா தொகுதி பலதரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ்நாட்டோட முக்கிய தொகுதி. இங்க ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுல எழுபத்து மூன்று புள்ளி எழுபத்து ஒன்பது சதவீதம் வாக்குகள் பதிவாச்சு. நீலகிரி லோக்சபா தொகுதியில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் பட்டியலை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து லோகேஷ், பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எல் முருகன், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஆ ராசா மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஜெயக்குமார் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுறாங்க. நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சிருக்கு. பாஜக, திமுக, அதிமுக மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் தீவிரமா பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரிச்சுட்டு வராங்க. இந்நிலையில இங்க எடப்பாடி பழனிசாமி வாக்கு சேகரித்தாரு. அப்போது நீலகிரி மாவட்டத்தை அதிகமாக நேசித்தவர் ஜெயலலிதா. மத்தியில் போராடி நமது வேட்பாளர் பல திட்டங்களை கொண்டு வருவார். நீலகிரி அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்கும் வகையில மக்கள் வாக்களிக்க வேண்டும். நீலகிரி அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவா இபிஎஸ் தேர்தல் பிரச்சாரத்தை இப்படியா செஞ்சாரு. இதே போல பிரச்சாரத்தின் போது படுகு சமுதாய மக்களோடு அவர்களது கலாச்சார நடனமாடிய வேட்பாளர் உற்சாகமாக தொண்டர்களும் நடனமாடியிருக்காங்க. யார் அந்த வேட்பாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருமே இல்லைங்க, பாஜக வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல் முருகன் தான். குன்னூர் சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட பகுதிகளில் இவர் பிரச்சாரம் செய்தார். அப்ப அதிகரட்டி, ஆறுகுச்சி, தூதூர் மட்டம், சேலாஸ், குன்னூர், ஜெகதலா உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். இறுதியா காரக்குறை கிராமத்திற்கு சென்றபோது அங்கு வாழும் படுக சமுதாய மக்கள் வேட்பாளருக்கு அவங்களோட பாரம்பரிய உடை அணிவித்து அவங்களோட இசையோடு நடனமாடியபடி அவரை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவங்களோட நடனத்தை பார்த்து மகிழ்ந்த வேட்பாளர் அவங்களோடு சேர்ந்து இவரும் டான்ஸ் ஆட தொடங்கியிருக்கிறாரு. இதை கண்ட தொண்டர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் மக்கள் இவ்வளவு நாளா இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்கப்பா, இப்ப நம்மளோட டான்ஸ் ஆடுற அளவுக்கு இறங்கி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு ஆச்சரியமா பார்த்தாங்க. நீலகிரி தொகுதியில வெல்லப்போவது யார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.